அந்தர்பல்டி அடித்த அண்ணாமலை அதிர்ச்சியில் பாஜக. நண்பர்களே, அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. எடப்பாடி பழனிசாமியை முதல்வராக்குவதே எங்களது கடமை என்று முன்னாள் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை கூறியிருக்கிறார். நெல்லையில் நடைபெற்ற பாஜக பூத் கமிட்டி மாநாட்டிலே பேசிய அண்ணாமலை, மோடியின் தலைமையிலான மத்திய அரசு தமிழகத்திற்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கிறது என்றும் அடுத்த 8 மாதங்கள் பூத் பொறுப்பாளர்கள் கடுமையாக உழைக்க வேண்டும் என்றும் கூறியிருக்கிறார். நெல்லையில் இன்றைய தினம் பாஜக பூத் கமிட்டி மாநாடு நடைபெற்றிருக்கிறது. இந்த மாநாட்டில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா கலந்து கொண்டிருக்கிறார். பல்வேறு பாஜக தலைவர்களும் கலந்து கொண்டிருக்காங்க. இதில் தமிழக முன்னாள் பாஜக தலைவர் அண்ணாமலை கலந்து கொண்டு பேசியிருக்கிறார். எடப்பாடி பழனிசாமியை முதல்வராக்குவது தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய தொண்டர்களுடைய கடமை என கூறியிருக்கிறார். 6 மாதங்கள் பூத் பொறுப்பாளர்கள் கடுமையாக உழைக்க வேண்டும் எனவும் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை பேசியிருக்கிறார். கூறியதாவது, நம்முடைய 12 கால ஆட்சியின் சாதனை, 4 ஆண்டு கால திமுக ஆட்சியின் வேதனை இவை மக்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டும். இந்த பொறுப்பானது அரங்கத்தில் இருக்கக்கூடிய தொண்டர்கள் ஒவ்வொருவருக்கும் இருக்க வேண்டும். கட்சி பூத்தில் உள்ள தலைவர்கள் தொண்டர்கள் மட்டும்தான் இங்கு வந்திருக்கிறார்கள். நம்முடைய உணர்ந்து எல்லோரும் இங்கு வந்திருக்கீங்க. வரும் தேர்தலில் வெற்றி பெறும் வரை உழைக்க வேண்டும். முதல் மாநாடாக இந்த பூத் கமிட்டி மாநாடு இன்று நெல்லையிலே நடைபெறுகிறது. இன்னும் 6 ஆண்டுகள் நடக்கிறது. கடைசி மாநாட்டிலே பிரதமர் மோடி, அமித்ஷா அவர்கள் வருவார்கள். எல்லோரும் கடுமையாக ஒரு வாழ்க்கையும் சேகரித்துக் கொண்டு ஒரு வாக்கையும் சேகரித்துக் கொண்டு வாங்க. பெரிய மாற்றத்திற்கு பட வேண்டும் என அண்ணாமலை கூறியிருக்கிறார். அதிமுக பாஜக கூட்டணி அமைந்தாலும் கடந்த 2 மாதங்களாக யார் முதல்வர் வேட்பாளர், யார் தலைமையில் கூட்டணி என பல கேள்விகள் என்பது எழுந்து கொண்டுதான் இருந்தது. எடப்பாடி பழனிசாமி அதிமுக தலைமையில் தான் கூட்டணி, நான் தான் முதல்வர் வேட்பாளர் என கூறி வந்திருக்கிறார். பாஜக தலைவர்களோ தேசிய கூட்டணி தலைமையில் தான் கூட்டணி என்று பேசிட்டு வந்தாங்க. இதனால் யார் தலைமையில் கூட்டணி என்ற குழப்பத்திற்கு விடை என்பது இதுவரைக்கும் கிடைக்காமல் இருந்தது. ஆனால் நேற்று தினம் விடை என்பது கிடைத்துவிட்டது. அமித்ஷா தேசிய கூட்டணி ஆட்சிதான் என்று பேசியதாகவும், இந்த விவகாரத்தில் அமித்ஷா சொன்னதைத்தான் நானும் சொல்கிறேன், தமிழகத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சிதான் அமையும் என்று அண்ணாமலை பேசியது கூடுதல் சலசலப்பையும் ஏற்படுத்தியிருந்தது. இந்த நிலையில் தான் அமித்ஷா முன்பே அண்ணாமலை எடப்பாடி பழனிசாமியை முதல்வராக்க வேண்டும் என பேசியிருப்பது இந்த விவாதங்களாம் முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய விதமாகவே அமைந்து விட்டது அப்படின்னே கூட சொல்லலாம். அப்ப 2006 சட்டமன்ற தேர்தலிலே அதிமுக பாஜக கூட்டணியின் சார்பாக எடப்பாடி பழனிசாமி தான் முதல்வர் வேட்பாளர் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இதற்கு முன்பாக அண்ணாமலை எடப்பாடி பழனிசாமியை தவிர்த்து வந்திருந்தார். ஆனால் தற்சமயம் திடீரென அந்தர்பல்டி அடித்திருப்பது பாஜக மத்தியிலே மிகப்பெரிய ஒரு பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது அப்படின்னே கூட சொல்லலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிருங்க.